This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஆனா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, இவங்களே இன்ட்ரோ பண்ணிடுவாங்க. This is my friend. Okay, bye bye. So this is Pothigai Rider, நான் உங்கள் லேக்ஸ். வணக்கம் மக்களே. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஃபன் மூடில் இருக்கிறோம். இன்னைக்கு காந்தி ஜெயந்தி, ஹாப்பி காந்தி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன எனக்கு வந்து போன வாட்டி ஸ்விம்மிங் பண்ணதுலேயே வந்து லைட்டாக தடுமம் பிடிச்சிக்கிட்டு அதனால நம்ம ஸ்விம்மிங் பண்ணல. ஆனால் என்னைய வச்சு செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டாங்க பார்த்தீங்களா. ஆனால் இவங்க நல்லா ஃபன் பண்ணுறாங்க. நம்ம ஹைதராபாத் டீம்ஸ் தான் ஓரளவுக்கு. நம்ம வந்து ஸ்விம்மிங் பூலில் எல்லாருமே என்ஜாய் பண்ண சொல்லியாச்சு. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்விம்மிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்விம்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கேம்ஸ் ஐட்டம்லாம் போன வாட்டி ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கேம்ஸில் நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்கிறேன். ஓகேவா மக்களே? ஸோ ஓகே மக்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து குளிச்சு முடிச்சுட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டாங்க. நெக்ஸ்ட் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ கேம் சென்டருக்கு போயிட்டு கொஞ்சம் கேம்ஸ்லாம் ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய கார்ஸ் வந்துருச்சு. நம்ம அடுத்த எல்லா பர்சன்ஸ்லாம் இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளே கேம்ஸில் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கேம் விளாட போகிறோம். ஓகே, நம்ம வாங்க போகலாம். மக்களே, நம்ம வந்து இவங்களுக்கு வந்து சும்மா பார்க்கலாம், கேம்ஸ் விளாடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் ஆல்ரெடி அங்கே கேம் விளாண்டுட்டு இருக்காங்க, அது விளையாடுறாங்க. ஸோ நம்ம வந்து ஷட்டில் நம்ம நம்ம இன்னொரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம ஷட்டில் விளாடலாம். ஆனால் எனக்கு இந்த பாக்ஸிங் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதை மட்டும் லைட்டாக பண்ணிட்டு வந்துடுறேன். வாங்க. நான் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க, நான் லைட்டாக பாக்ஸிங் பண்ணதை. நல்லா இருக்கு. நான் பாக்ஸிங் பண்ணுறது நல்லா பிடிச்சிருக்கு போல, என்னன்னு தெரியல. நீ குத்து பார்ப்போம், நீ குத்த குத்தப்பா நல்லா இருக்கு. நான் குத்துறது இன்னும் போகணும்.
மண்ணு முட்டையே தனியாக இருக்கும். குத்து பார்ப்போம். அப்படி இல்லை. ஆ இப்போ குத்து.
ஏய், வாய் மூடிட்டு சும்மா இரு புண்டை மோனே.
குத்து. ஓ என்னடா மத்தரம் தட்டிக்கிட்டு இருக்கான், மத்தரம் தட்டிக்கிட்டு இருக்கா? ஆ பார்த்துட்டேன். இங்க பாரு, இங்க பாரு. ஸோ மக்களே, இப்போ ஜிம் ஆக்டிவிட்டீஸ்லாம் இப்போ இந்த நேரத்துக்கு மத்தியானம் மத்தியானம் தான் ஆகுது அப்படிங்கிறதுனால ஜிம் ஆக்டிவிட்டீஸ் எதுவும் பண்ண வேண்டாம். சும்மா நார்மலாக ஃபார்மலாக அப்படி காமிச்சிட்டேன். இப்போ நம்ம இப்போ வந்து செட்டில் விளையாட போகிறோம். அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். ஸோ மக்களே, நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபன் பண்ணி எல்லாத்தையும் வந்து பார்த்தாச்சு. ஆனால் வீடியோ தான் ரொம்ப எடுக்க முடியல. ஏன்னா வந்து அது கொஞ்சம் ஒரு கிளாஸியான பிளேஸ், ரொம்ப டீசெண்டான பிளேஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீடியோலாம் எடுக்கலை. ஸோ அதை எக்ஸ்போசர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு தான் வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ அதான் அதுக்கப்புறம் நம்ம கேம் பிளே ரொம்ப அதிகமாக பண்ணலை. ஸோ ஜஸ்ட்டு அதை போய் பார்த்தோம், அதுக்கு கொஞ்சம் லைட்டாக ஃபன் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். எல்லாருக்கும் டயர்ட் ஆகிட்டு, ஸ்விம்மிங் பண்ண எல்லாருக்கும் டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ரூமுக்கு வந்திருக்கோம். மணி இப்போ நாலாயிட்டு. ஸோ இப்போ எல்லாருக்குமே டயர்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால சாப்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ this is it அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தானாக்க நான் வந்து சில விஷயங்களை சொல்ல சொல்ல வேண்டியிருக்குது. என்ன வே என்னன்னா, ஃபஸ்ட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து நான் கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. அதுதான் எனக்கு மெயின் திங்கு. நான் இன்னைக்கு நான் ரொம்ப குளிக்கவும் இல்லை. வேறு அப்புறம் ஆஸ்பத்திரி போனேன். கொஞ்சம் மாத்திரை மருந்துலாம் ஊசி போடலான்னு, நம்ம ஊராக இருந்தால் ஊசி போட்டிருப்பாங்க, இங்கே வந்து மாத்திரை மருந்து எழுதி கொடுக்குறாங்க. சரி, அதே பெட்ரு தான், ஓகே தான். ஆனால் கொஞ்சம் தடுமை பிடிச்சிருக்கு. ஓகே, ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எனக்கு அடுத்தாலையும் நம்ம வந்து ஃப்ளைட்டை அடுத்தால போகணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணங்கள் கூடிக்கிட்டே இருக்குது. அந்த தாட்டு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அனுபவிச்சிட்டோம். அது மாதிரி ஃப்ளைட்டை வந்து அது ஒரு போதை மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்த அடுத்த வேளை எப்பவும் ஃப்ளைட்டில் போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம எப்போனாலும் ஃப்ளைட்டில் போய்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் நம்ம இருந்துச்சுனாலே நம்ம வந்து எங்கேனாலும் இப்போ டெல்லி கூட ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் இருந்துச்சுனாலே நம்ம டெல்லி கூட ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடலாம். ஸோ ஓகே, நம்ம அந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்த வீடியோ எதுவுமே நம்ம வந்து அதிகமாக எடுக்க முடியல. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம நந்தி நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறான். என்ன பர்பஸுக்காகனா கொஞ்சம் அதில் சில வேலை வேலைப்பாடுகள் இருக்குது. ஸோ நேற்று தான் அந்த சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணி கொஞ்சம் வீடியோ அனுப்புங்க, நந்தியை பார்த்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த நந்தியை வந்து கொஞ்சம் வீடியோவில் பார்த்தோம், நல்லா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து ஹைதராபாத்லேருந்து இப்போ நான் திருநெல்வேலி போயிட்டு அங்கேருந்து வன் வண்டியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும், நம்ம நந்தியை எடுத்துகிட்டு வரணும் இல்லைங்களா? ஸோ நம்ம அந்த அந்த நந்தியை எடுத்துகிட்டு வர்றதுக்காக சில பல வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லீவ் வேணும். ஸோ நம்ம லீவ் போட்டு, ஏன்னா நம்ம நம்ம கூட இருக்கிற ஃபாரினர்ஸு அவங்களையும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கணும், கேர் பண்ணிக்கணும். நம்மள நமக்கு உண்டான பர்சனல் வேலையை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கணும். ஸோ நிறைய இப்போ ஒர்க் ரிலேட்டடாகவும் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்படி நிறைய வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் ப்ரெஷரில் வந்து கொஞ்சம் டிப்ரெஷனில் உள்ளடங்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம நம்ம நந்தி நம்மகிட்ட இல்லைல்ல. ஸோ அதனால நான் கொஞ்சம் டிப்ரெஷனில் கொஞ்சம் மூழ்கி இருக்கிறேன். வீடியோவும் எடிட் பண்ண முடியாமல் ரொம்பவும் எங்கேயும் போ போ நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு கூட நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைமும் இல்லை. ஏன்னா நம்ம கரெக்டாக ஒர்க்குக்கு போகிறோம், வாரோம், அந்த மாதிரியே கரெக்டாக டைம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. வாரம் சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், போகிறோம், வாரம் சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், போகிறோம், இப்படியே தான் ரொட்டீனாகவே இருக்குது. ஸோ கொஞ்சம் டிப்ரெஷனில் தான் இருக்கிறேன். ஸோ இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்மளோட சைனில் வந்து இவங்க எல்லாருமே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது எங்கே அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவில் நம்ம சொல்கிறோம், எக்ஸ்போசர் பண்ணலாம். நம்ம இப்போது அதாவது நிறைய பேரோட நிறைய தாட்டில் வச்சுருக்காங்க. கோவானும் பிளான் வச்சுருக்கிறாங்க. ஸோ மகாராஷ்டிராவில் ஒரு ஃபால்ஸும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கோவாவா மகாராஷ்டிராவா அப்படிங்கிற ஒரு ரெண்டு பிளானில் வந்து ஸோ டூ டேஸ் எங்களுக்கு லீவ் இருக்குது. சாட்டர்டே சண்டே கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால சாட்டர்டே சண்டே லீவ் இருக்குது. ஸோ இந்த சாட்டர்டே சண்டேல எங்கே போகலாம் அப்படின்ட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்று கோவா, அப்படி இல்லைன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு ஃபால்ஸு எங்கே போகலாம், எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத பொறுத்து தான் நாங்கள் வந்து இப்போ பிளானை வந்து நாங்கள் ஃபைனல் பண்ண போகிறோம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து இவ்வளோ டிப்ரெஷனில் தாண்டி நம்ம நந்தியும் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு செக்ஷனில் நம்ம பார்ட் ஆஃப் செக்ஷனில் வந்து ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணி நானும் போயிட்டு நந்தியை எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற நந்தி வந்து ரெடி ஆகிட்டான் ஆல்மோஸ்ட்டு. இப்போ நான் வந்து அந்த நந்தியை எடுத்துகிட்டு வரதுக்கு உண்டான டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நானும் திருநெல்வேலி போயிட்டு எடுத்துகிட்டு வரணும். ஹைதராபாத்லேருந்து நான் போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும் இல்லைங்களா? ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து சின்னதாக ஒரு காரை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், கம்பெனி கார் தான். ஸோ அந்த காரு அதில் தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் எங்கே போகலாம் அப்படிங்கிறத. ஸோ இவ்வளவும் நடந்திருக்கு. அதாவது நான் ஹைதராபாத் வந்ததுலேருந்து இவ்வளவும் நடந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் வந்து சும்மா பேசுறதுனாலயே வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நான் நினச்சிடலாம் நினச்சேன். நிறைய வீடியோ எடுத்துட்டு போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு வந்து இருக்கிற ஒர்க்கு ப்ரெஷரில் நான் நிறைய ஃபிக்ஸ் பண்ண இதில் வந்து நான் வீடியோ எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஒன்று கொஞ்சம் நான் சிங்கிளாகவே அலைஞ்சிட்டு இருந்தேன். எ- எனக்கு ஹெல்ப் பண்ணுறது கூட அந்தளவுக்கு யாருமே மேன் பவர் இல்லை. நானே தனியாக தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நானே எல்லாத்தையும் தனியாக ஹேண்டில் பண்ணும்போது நான் வந்து வீடியோ எடுக்கவும் எடிட் பண்ணவும் போடவும் அப்படிங்கிற போது ரொம்ப எனக்கு டைம் எடுத்துக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் நம்ம வீடியோ எடுக்காமையும் போடாமையும் இருந்திருந்தோம். இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கொஞ்சம் நார்மலாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிட்டேனா இந்த நந்தி இல்லாமல், அதனால் சரி ஓகே எல்லாம் கடந்து போகும் அப்படிங்கிறதுனால ஸோ இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வோம். So this is it. Until then bye from this is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ வரும் வரை காத்திருக்கவும் மக்களே. பாய்.
This is Pothigai Rider, உங்கள் லேக்ஸ்.